Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Hyderabad நாம்பள்ளி சந்தை பகுதியில் இளைஞர்கள் சிலர் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது பந்து அருகில் உள்ள பாழடைந்த வீட்டுக்குள் சென்று விழுந்தது. அதை எடுக்க இளைஞர்கள் சென்றனர். அப்போது வீட்டுக்குள் மனித எலும்புக்கூடு ஒன்று கிடப்பதை இளைஞர்கள் பார்த்தனர். அதிர்ச்சியடைந்த இளைஞர்களில் ஒருவர் அதை வீடியோ எடுத்தார். அதை தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வந்து அந்த வீட்டில் சோதனை நடத்தினர். எலும்புகளை மீட்டு தடயவியல் சோதனைக்கு அனுப்பி வைத்தனர். வீட்டின் உரிமையாளர் வெளிநாட்டில் வசிப்பதாகவும் ஏழு ஆண்டுகளாக அந்த வீடு காலியாக இருப்பதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இறந்தது யார், எப்படி இறந்தார் என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். பாழடைந்த வீட்டில் எலும்புக்கூடு மீட்கப்பட்ட சம்பவம் Hyderabad இல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.